அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் ஆறு, பகுதி ஒன்று. டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் ஆழ்ந்த கனவு கண்டு கொண்டிருந்தார். அறுவை சிகிச்சை அறை கடும் வெப்பமாயிருந்தது. இத்தனை வெப்பத்திலா அறையை வைப்பது? வியர்வை உருண்டு உருண்டு அவர் முகத்தில் வழிந்த வண்ணமாய் இருந்தது. அவரது கைகள் பிசுபிசுத்து போயின. அறுப்பதற்கான சிறு ஆபரேஷன் கத்தியை பிடிப்பது இனி சிரமம். ஹா, எத்தனை நளினமான கூர்மை இது! இது போன்ற கத்திகளை வைத்துக்கொண்டு கொலை ஒன்று செய்வது வெகு சுலபம். ஆ, சொல்லப்போனால் ஒரு கொலையை தான் அவர் செய்ய போகிறார். கிடந்த பெண்ணிடம் உடம்பு வேறு மாதிரி தோன்றியது. அது பெரிய சதை மலையாக நகர்த்தக்கூட முடியாத உடம்பாக இருந்தது. இது அற்பமாய் இளைத்துள்ள ஓர் உடம்பு. முகம் வேறு மறைத்து மூடப்பட்டுள்ளது. இப்போது இவர் கொல்ல வேண்டியது யாரை? இவரால் நினைவுக்கு கொண்டு வர முடியவில்லை. ஆனால் இவருக்கு தெரிந்தே ஆக வேண்டும். விடையை அறிய இவர் செவிலியை கேட்க வேண்டுமா என்ன? செவிலி இடைவிடாது இவரை கவனித்துக் கொண்டிருக்கிறாள். உம், அவளை கேட்க முடியாது. அவளுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. இவரால் கணிக்க முடிகின்றது. ஆனால் இங்கு அறுவை சிகிச்சை மேடையில் கிடப்பது யார்? மடையர்கள். இப்படியா முகத்தை போட்டு மூடி வைப்பது? முகத்தை பார்த்தால்தான் மேற்கொண்டு வேலையே. ஆ, அப்படி செய் பெண்ணே, அதுதான் அழகு. புதுசு போல பயிற்சி செவிலியை இருக்கும். யாராயிருந்தால் என்ன? முகத்துணியை விலக்கியதற்கு நன்றி. கிடப்பது எம்லி பிராண்ட். இந்த எம்லி பிராண்டை தானே இவர் கொன்றாக வேண்டும். எத்தனை கொடூரங்களை உள்ளடக்கியிருக்கின்றன இவளின் கண்கள். அவள் உதடுகள் அசைகின்றனவே. என்ன சொல்கிறாள் அவள்? வாழ்ந்து கொண்டிருக்கும் உயிர்ப்பின் துள்ளலோடே இறந்தும் போகிறோம் கணத்தில். அவள் இப்பொழுது சிரிக்கிறாள். ம், நர்ஸ் வேண்டாம், மறுபடியும் துணியை மூடாதே. நான் அவளை பார்த்தாக வேண்டும். சிகிச்சை தந்தாக வேண்டும். மயக்க மருந்தினை செலுத்த வேண்டும். உடனே மயக்க மருந்து. இத்தர் எங்கே? ச்ச, வரும்போது கையோடு அதை நான் எடுத்து வந்திருக்கணும். இத்தரை எங்கே வைத்துள்ளாய்? நர்ஸ்? ம், அது போதும், அது போதும். இப்போது சீக்கிரமாய் மூடிய அந்த கைக்குட்டையை அகற்று நர்ஸ். ஓ.
இவனை எனக்கு நன்றாக தெரியுமே. இது ஆண்டனி மாட்சன். இவன் முகம் ஏன் இப்படி இரத்த களரியாகி திருகி அஷ்ட கோணலாகிவிட்டது? ஆனால் அவன் சாகவில்லை. சிரிக்கிறானே இவனும். நான் சொல்கிறேன் உங்கள் அனைவருக்கும் இத்தனைக்கும் மேல இவன் சிரித்து கொண்டிருக்கிறான். ஓ, அறுவை சிகிச்சை மேடையை அசைந்து ஆடும் அளவுக்கு. நிறுத்தப்பா, நிறுத்து, போதும். ஏய், ஏன் இப்படி ஆடுகிறாய்? ஓ நர்ஸ், மேசையை பிடி. ஆ, கவிழ்ந்து விடும் போல் உள்ளதே. ஆ, இதென்ன கட்டிடமே ஆடுவது போல் உள்ளது. ஆ, தூக்கி வாரி போட்டு விழித்து கொண்டார் டாக்டர். விடிந்திருந்தது. சூரிய ஒளி அறைக்குள் கொட்டி கொண்டிருந்தது. மேலும் யாரோ ஒருவன் அவரது முகம் வரை வந்து வளைந்து நின்று கொண்டிருந்தான். இவரை உலுக்கிக் கொண்டும் இருந்தான். அது ரோஜர்ஸ். ரோஜர்ஸ் வெளறி அலறி போயிருந்த முகத்தோடு அழைத்தான். Doctor, doctor, doctor! Doctor Armstrong முழுவதுமாய் விழித்து கொண்டார். எழுந்து மெத்தையில் அமர்ந்தார். என்ன விஷயம் என்று கேட்டார் கூர்மையாய். என் பொண்டாட்டி விஷயமா டாக்டர்? அவளை விழிக்க வைக்கவே என்னால முடியல. கடவுளே, அவளை கண் விழிக்க வைக்க முடியலையே டாக்டர். அவ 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 நிலைமை அவ நிலைமை எனக்கு சரியா படல. டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் துரிதமானார். சாமர்த்தியமாய் இயங்கினார். களைத்திருந்த இரவு உடையை இறுக்கி கட்டிக்கொண்டு ரோஜர்ஸை பின்தொடர்ந்து விரைந்தார். ஒரு பக்கமாய் ஒரு கழித்து அமைதியின் விளக்கமாய் படுக்கையில் கிடந்த திருமதி ரோஜர்ஸை நெருங்கி குனிந்தார் ஆம்ஸ்ட்ராங். குளிர்ந்து போய் விட்டிருந்த கையை பிடித்து தூக்கினார். மூடியிருந்த கண் இமைகளையும் விரித்து பரிசோதித்தார். உடையை சரி செய்தபடி டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் படுக்கையினின்றும் விலகி நிமிர சில நிமிடங்கள் ஆகின. ரோஜர்ஸ் ஒலியற்று கேட்டான். அவளுக்கு அவளுக்கு ஒண்ணுமில்லையே? அவளுக்கு ஏதாவது? கேட்டுவிட்டு உலர்ந்த உதடுகளை ஒருமுறை நாக்கால் தடவி ஈரப்படுத்தினான். ஆம் என தலையசைத்து உணர்த்தினார் ஆம்ஸ்ட்ராங். ஆமாம், அவ போயிட்டா சொன்ன டாக்டரின் கண்கள் எதிரே இருந்த கணவானின் மீது சிந்தனையோடு பதிந்தன. இருவருமாய் சேர்ந்து அருகிலிருந்த ஒரு மேஜை வரை சென்றனர். பின் அங்கிருந்த கை கழுவும் தொட்டி வரை பிறகு திரும்பி மீண்டும் தூங்கி போய்விட்ட பெண்ணிடம், என்ன இது, என்ன இது என்றான் ரோஜர்ஸ். இதற்கு பதிலளிக்க ஓரிரு நிமிடங்கள் ஆக்கினார் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங். பிறகு சாதாரணமாக இவளோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என கேட்டார். மூட்டு வலி கொஞ்சம் இருக்கும். சமீபத்தில் யாராவது டாக்டர் இவளுக்கு சிகிச்சை தந்தாங்களா டாக்டர்? விழித்தான் ரோஜர்ஸ். சில வருஷமாகவே ஒரு டாக்டர்கிட்டையும் போனது கிடையாது ரெண்டு பேருமே.
இவங்களுக்கு இதய சம்பந்தமா ஏதாவது நோய் இருக்கலாம்னு நம்பும்படியா எதுவுமே உங்களுக்கு தென்பட்டதில்லையா? அறிகுறி? இல்லை டாக்டர், அப்படி எதுவும் எனக்கு தெரியல. ஆம்ஸ்ட்ராங் கேட்டார். நல்லா தூங்குவாங்களா? தற்போது ரோஜர்ஸின் கண்கள் டாக்டரின் கண்களை நேராய் பார்ப்பதை தவிர்த்தன. அவனுடைய கைகள் இரண்டும் ஒன்று சேர்த்து கொண்டு திருகிக் கொண்டன. இருப்பு கொள்ளாமல் முறுக்கிக் கொண்டன. அவ தேவையான அளவை விட அதிகமா தூங்கியது கிடையாது என வாய்க்குள்ளேயே முணுமுணுத்தான். டாக்டர் இதற்கு குறிவைத்து கேட்டார். அவங்களை தூங்க வை தூங்க செய்வதற்கு ஏதாவது எடுத்துப்பாங்களா? ரோஜர்ஸ் ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்தான் ஆச்சரியமாய். ஏதாவது அவங்களை தூங்க வைக்கவா? எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் கிடையாது. அப்படி அவ எதையும் எடுத்துக்கல, எனக்கு நிச்சயமா தெரியும். ஆம்ஸ்ட்ராங் அங்கிருந்து கை கழுவும் தொட்டியை ஒட்டியிருந்த சிறு அலமாரி வரை சென்றார். ஷாம்பு, நுரைநீர் டப்பா, சோப்புகள், தேங்காய் எண்ணெய், மவுத் வாஷ், பற்பசை. அருகிலிருந்த அலங்கார மேசையின் தட்டுகளை திறந்து உதவினான் ரோஜர்ஸ். அங்கிருந்து நகர்ந்து பல தட்டுகள் கொண்டு வடிவமைக்கப்பட்டிருந்த பெரிய அலமாரியை நெருங்கினார். அதிலும் கூட தூக்க மாத்திரையோ அப்படி எதுவுமோ இருந்ததற்கான அடையாளங்களை கிடைக்கவில்லை. ரோஜர்ஸ், நேத்து ராத்திரி அவ எதையுமே எடுத்துக்கல சார் என்றான். நீங்க அவங்களுக்கு கொடுத்ததை தவிர.